SIPCOT பணிகளை விரைந்து முடிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொண்டு வருவேன் என்று திமுக வேட்பாளர் ஆ.மணி தெரிவித்துள்ளார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பாக வேட்பாளர் ஆ.மணி போட்டியிடவுள்ள நிலையில் அவர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். ஏமக்குட்டியூர், உங்கரான அள்ளி, ராஜத்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் அவர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது புலி நசுக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தவர்களுடன் அமர்ந்து திமுகவின் நலத்திட்டங்களை குறித்து விளக்கமளித்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து நியூஸ் செவன் தமிழுக்கு அவர் அளித்த பேட்டியில் இந்தியா கூட்டணியில் திமுக சார்பில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு தருமபுரி மாவட்டத்திற்கு சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்துவேன் என்றும் குறிப்பிட்டார்.
ஒவ்வொரு ஊராக கிராமம் கிராமமாக சென்று வாக்கு சேகரித்து கொண்டிருக்கின்றோம். செல்லும் இடமெல்லாம் எங்களுக்கு அமோக ஆதரவு இருக்கிறது. அதனால் நாங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். வெற்றி பெற்று வந்த பின்பு இந்த தருமபுரி மாவட்டம் எப்பொழுதும் பின்தங்கிய மாவட்டம், வறட்சியான மாவட்டம். அதற்கு ஏற்றாற்போல் மத்திய அரசின் திட்டங்களை இந்த மாவட்டத்திற்கு கொண்டு வந்து மக்கள் நலனின் அக்கறையோடு செயல்படுத்துவேன். இந்த பகுதிக்கு சிப்காட் கொண்டு வரப்பட்டுள்ளது, அது நிலுவையில் இருக்கிறது. அந்த பணிகள் விரைந்து முடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு எங்கள் தொகுதி மக்களுடைய இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு எதிர்காலத்திற்காக அதனை பயன்பாட்டுக்கு கொண்டு வருவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.